திமுக கேடு தரும் என்று அக்கட்சியின் எம்பி கனிமொழி, சட்ட அமைச்சர் ரகுபதி ஆகியோர் பேசிய வீடியோவை தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai வெளியிட்டுள்ளார். அதில் அன்று என குறிப்பிடப்பட்ட வீடியோவில் கனிமொழி மதுவினால் அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டு இருக்கிறது என்கிறார். இன்று என குறிப்பிடப்பட்ட வீடியோவில் இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்றால் அதற்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என ரகுபதி பேசியது இணைக்கப்பட்டுள்ளது.
ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்ள மத்திய அரசு கட்டாயப்படுத்துகிறது என்றால் அதற்கு பின்னால் ஏதோ சதித்திட்டம் இருப்பதை திமுக புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் கூறியிருக்கிறார். 10,000 கோடி தந்தாலும் மும்மொழியை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என கன்னத்தில் அறைந்தது போல stalin சொல்லியிருக்கிறார் என்றார்.
நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட சில சிறிய கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைக்கலாம் என கணக்கு போட்டு சீமானை சந்திக்க விஜய் தரப்பில் தூது போனதாக கூறப்படுகிறது. தனித்து போட்டி என்பதில் உறுதியாக உள்ள சீமான் விஜய் தூதரிடம் பிடிகொடுக்காமல் பேசி அனுப்பியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. மத்திய அரசின் ICT நிதியை தமிழக அரசு தவறாக பயன்படுத்துவதாக தமிழ்நாடு BEd கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரிகள் சங்க மாநில தலைவர் சசிகுமார் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானிற்கு கடிதம் எழுதியுள்ளார். மத்திய அரசின் நிதி சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் எனவும் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். தெருநாய்களை பிடித்தால் கருத்தடை செய்து மீண்டும் அதே இடத்தில் விட வேண்டும். அப்படி விடும் நாய்கள் உயிரோடு இருக்க வேண்டும். இல்லையென்றால் சிறை தண்டனை வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற உத்தரவு உள்ளது. இதனால் தெருநாய்களை பிடிக்க அதிகாரிகள் பயப்படுகின்றனர் என சட்டசபையில் அமைச்சர் நேரு தெரிவித்தார். தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகும் என மலைபோல் நம்பியிருந்த நிலையில் ஆசிரியர்களின் பெரும்பாலான கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆசிரியர்களை பாராமுகமாக நடத்தி போராட தூண்டுகிறதா அரசு என சங்கங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. நாதகவில் இருந்து சில நிர்வாகிகள் விலகினாலும் கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கையில் சீமான் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தலைமையில் இயங்கி வந்த தமிழர் கட்சி, அதியமான் தலைமையில் இயங்கி வந்த தமிழக முன்னேற்றக் கழகம் போன்ற சிறிய கட்சிகள் நாதகவில் இணைந்து வருகின்றன.
கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேர் மற்றும் அவர்களது படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 66,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,250 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 113 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இன்று முதல் 4 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டியும் சில இடங்களில் இயல்பை விட குறையவும் வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் 23ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.
திருப்பூர் அப்பாச்சி நகர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தேர்வு அலுவலராக இருந்த தலைமை ஆசிரியர் தாமோதரன் கடந்த 11ஆம் தேதி தேர்வு அறையில் அவர் மொபைல் போன் பயன்படுத்தியதாக புகார் எழுந்தது. குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
ரயிலில் பயணம் செய்யும் பெண்களுக்கான தனிப்பெட்டியில் அதிகாரிகள், ஊழியர்கள் என கூறிக்கொண்டு ஆண்கள் ஏறினால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தினர். தகவல் தரும் பெண்களின் ரகசியம் காக்கப்படும் எனவும் சிதம்பரம் ரயில்வே போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
விழுப்புரத்தில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட சென்னை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த உமர் ஃபரூக் என்பவரை போலீசார் கைது செய்தனர். வாகனங்களை திருடியது அவர் ஒப்புக்கொண்டதை அடுத்து அவரிடமிருந்து 14 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த வெங்கிட்டாபுரம் அருகே நள்ளிரவில் லாரியை வழிமறித்து டிரைவரை தாக்கி 1.25 லட்சம் ரூபாய் பறித்து சென்ற மர்ம நபர்களை காமநாயக்கன்பாளையம் போலீசார் தேடி வருகின்றனர். காயமடைந்த லாரி டிரைவர் சுரேஷ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கோவை மாவட்டம் பல்லடம் அருகே ஐயம்பாளையம் பிரிவில் ஸ்கூட்டி மீது வேகமாக மோதிய கார் விபத்துக்குள்ளான பெண்ணை அரை கிலோமீட்டர் தூரம் இழுத்துச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து ஏற்படுத்திய சோமனூரைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். திருப்பத்தூர் அடுத்த அபாபாய் தெரு பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் சுகந்தி தம்பதியின் 3 மாத பெண் குழந்தை மர்மமான முறையில் இறந்துள்ளது என அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த திருப்பத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். சென்னை காசிமேடு சிங்காரவேலர் நகர் பகுதியைச் சேர்ந்த 60 வயதான குமார் என்ற மீனவர் கடலில் மீன்பிடிக்க சென்றார். அப்போது அவர் நிலை தடுமாறி கடலில் விழுந்ததால் தண்ணீரில் மூழ்கி பலியானார். மீனவர் இறந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் தைலந்தோப்பில் சட்டவிரோதமாக பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட 8 பேர் கைதாயினர். 1.16 லட்சம் ரூபாய் மற்றும் 6 பைக்கை பறிமுதல் செய்தனர். ரயில்வே வேலை மோசடி தொடர்பான வழக்கில் லாலு பிரசாத் யாதவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. பாட்னாவில் உள்ள அலுவலகத்தில் லாலு மற்றும் அவரது குடும்பத்தினர் நாளை விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டுள்ளது.
உக்ரைன் போரில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது என ரஷ்ய அதிபர் புட்டினிடம் பிரதமர் மோடி நேரில் வலியுறுத்தியதாக போலந்து வெளியுறவு அமைச்சர் விளாடிஸ்லாவ் டியோபில் தெரிவித்தார். மேலும் அவர் ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்துவதில் நம் பிரதமர் மோடியின் பங்களிப்பை வெகுவாக பாராட்டினார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் காரணமாக பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு ரூபாய் 869 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதை சமாளிக்க தேசிய T20 championship தொடரில் பங்கேற்கும் வீரர்கள் சம்பளம் 90% வரை குறைக்கப்பட்டுள்ளது. வீரர்கள் பட்ஜெட் ஹோட்டலில் தங்க வைக்கப்படுவர் என தி டெலிகிராஃப் பத்திரிகை தெரிவித்துள்ளது.